ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பண கஷ்டம் தீர்க்கும் இந்த விளக்கு வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி பாருங்கள், கட்டாயம் வந்துட்டு நம்மளோட பண கஷ்டம் வந்துட்டு தீருங்க. பணம் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்துட்டு நிறைஞ்சிருப்பாங்க. இந்த விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு உண்டாகுங்க. இந்த விளக்கு வந்துட்டு நிறைய பேரோட விளக்கு வீட்டுகளில் இந்த விளக்கு ஏற்றிக்கிட்டு வர்றாங்க. இந்த விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நீங்கள் முன்னாடி இருந்த நிலைமைக்கும் இப்போ இருந்த நிலைமைக்கும் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கிறத உங்களால் உணர முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க முடியுமோ அந்த ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நாம் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்றுற எண்ணெயில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருப்போம். எப்போவுமே நம்ம விளக்கு ஏற்றுறதுக்குனே நம்ம தனியாக எடுத்து வச்சுருப்போம். நான் வந்துட்டு நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யில் மட்டும்தாங்க விளக்கு ஏற்றணும். இந்த கடையிலெல்லாம் ரெடிமேடாக கிடைக்கிது இல்லையா வாசனையான எண்ணெய்கள், இந்த மாதிரி எண்ணெய்கள் எல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது. அப்புறம் கூட்டு எண்ணெய்கள்லையும் விளக்கு ஏற்றக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்து எண்ணெய் இந்த மாதிரிலாம் கலந்து ஏற்றுறாங்களே, இதுலெல்லாம் ஏற்றவே கூடாதுங்க. நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், இது ரெண்டில் மட்டும்தாங்க விளக்கு ஏற்றணும். கோவில்லையாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் வந்துட்டு நம்ம பரிகார எண்ணெய், பரிகாரம் நம்ம இப்போ ஜாதகம் பார்க்குறோம், இந்த பரிகார விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ மட்டும்தாங்க அந்த கூட்டு எண்ணெயில் விளக்கு ஏற்றணும். நம்ம நார்மலாகவே கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் தாங்க ஏற்றணும். வீட்லேயும் அதே மாதிரி தான் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றணுங்க. நாம் இப்போ வந்துட்டு என்ன மாதிரி இந்த பண கஷ்டம் வந்துட்டு தீர்ந்துட்டு பணம் வந்துட்டு செல்வ செழிப்பாக வந்துட்டு ஆகணும் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி எண்ணெய் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாக்ஸில் எப்போவுமே ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, விளக்கேற்றுறதுக்குன்னே நம்ம சாமி அலமாரியில் வச்சு வச்சுருப்போம், எண்ணெய் வந்து வச்சுருப்போம். அதில் வந்துட்டு கொஞ்சம் ஏலக்காய், நம்மளால் எத்தனை ஏலக்காய் போட முடியுமோ அத்தனை ஏலக்காய் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்துட்டு நம்ம அப்படியே இந்த கட்டை வரலும் ஆள்காட்டி வரலும் வச்சு நசுக்கணுன்னாலே நல்லா தூளாக நசுங்கிருங்க. அந்த பச்சை கற்பூரத்தை அந்த எண்ணெயில் சேர்த்துடணுங்க. அடுத்து வந்துட்டு கிராம்பு, கொஞ்சம் கிராம்பும் வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்துட்டு சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம விளக்கேற்றும் போது கற்கண்டு போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. சரி, ஒவ்வொரு தடவையும் அதை தேடிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணெயிலேயே அந்த கற்கண்டு கொஞ்சமாக கற்கண்டு எடுத்துகிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துலாங்க. சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டு மூடி வச்சிடணுங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம விளக்கு ஏற்றும் போது ஒன்று வந்துட்டு சிவப்பு திரி, அப்படி இல்லைன்னா பச்சை திரி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலர் திரி, இந்த மாதிரி திரி வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக குடியிருப்பாங்க. நான் இந்த மூன்று விளக்கு ஏற்றிருக்கேன் இல்லையா, ஒன்று வந்துட்டு குலதெய்வத்துக்கு வந்துட்டு பஞ்சத்திரியில் வந்து ஏற்றிருக்கேங்க. இன்னொன்று வந்துட்டு இந்த கஜலட்சுமி விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலர் திரி. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு விளக்கு குபேர விளக்கு, அதில் வந்துட்டு பச்சை கலர் திரி வந்து ஏற்றிருக்கேங்க. நாம் இந்த கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கு இதில் ஏதாவது ஒன்று வச்சு ஏற்றிக்கலாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு நாளைக்கு மஞ்சள் கலர் திரி வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சிவப்பு கலர் திரி வச்சு ஏற்றலாங்க. எப்போவுமே இந்த குபேர விளக்கில் வந்துட்டு பச்சை கலர் திரி ஏற்றுறது நல்லதுங்க. இந்த முறையில் நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்களேன், கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் வந்துட்டு வீட்டில் வந்து ஈர்த்து கொண்டு வருங்க. பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே வந்துட்டு இதே மாதிரி நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்களேன். இது வந்துட்டு நாள் கிழமையெல்லாம் இல்லைங்க, எப்போ வேணாலும் ஏற்றலாம். இப்போ வந்து காலையிலையும் ஏற்றலாம், சாயங்காலம் ஏற்றலாம். எப்போ நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் இதே மாதிரி பச்சை கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர், சிவப்பு கலர் திரி இது வச்சு ஏற்றுங்க. எண்ணெய் வந்துட்டு இதே மாதிரி பச்சை கற்பூரம், அப்புறம் வந்துட்டு ஏலக்காய், அடுத்து கிராம்பு, கற்கண்டு இது சேர்த்து ஏற்றி பாருங்கள். கட்டாயமாக வந்துட்டு மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி வந்துட்டு உங்கள் வீட்டுக்கே கொடுக்கும், பூஜை அறைக்கே இருக்கும். வந்து தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குங்க. கட்டாயமாக வந்து உங்கள் வீட்டில் பண கஷ்டம் தீரும், பணம் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு திரி வந்து தினமுமே மாற்றிடணுங்க. ஒத்த திரி போடக்கூடாது. இந்த கலர் திரியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடிமேடாகவே கிடைக்குதுங்க. பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. அடுத்து வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங்லேயுமே கிடைக்குதுங்க. இந்த மாதிரி போடுங்க. வீட்டில் வந்து குங்குமமோ மஞ்சளோ நினச்சி வந்துட்டு விளக்கு போடவே கூடாது. இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்துட்டு பணம் வந்து நிறைஞ்சிருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.